ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாம் யோவான் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொல்லப்படுகிற வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய முன்னுரை முதல் பார்ட்ல பார்த்தோம். எந்த சூழ்நிலை எழுதப்படுகிறது என்பதை குறித்து நாம் எழுதப்பட்டது என்பதை குறித்து படித்தோம். வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்க முன்பதாக தயவு செய்து அந்த முன்னுரை முதல் பாட்டை படிங்க. ஏன்னா ஒரு அவுட்லைன் ஒரு பேக்ரவுண்ட் தெரிஞ்சு நாம் உள்ள போகும்பொழுது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன் அதாவது உதாரணத்துக்கு நாம் சொல்லப்படும் பொழுது ரோம சாம்ராஜ்யத்தை தான் பாபிலோன்னு சொல்லப்படுகிறது. அப்போ பாபிலோனுக்கு வருகிற ஆக்கினை தீர்ப்பை காட்டுவேன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த என்னென்ன சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்க உள்ள சொல்லப்படுகிற அந்த வாதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உருவகமா இருக்கும். அதோடைய அர்த்தம் என்ன அப்படி பார்க்கும்போது ரோம சாம்ராஜ்யம் விழுந்து போனது 4 காரணிகள் இல்லையா? விசேஷம் 3ன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து வெளிநாட்டுல இருந்து வெளி தேசத்திலிருந்து படையெடுப்பு, அப்புறம் சிவில் வார், உள்ளே உள்ளான யுத்தங்கள், அப்புறம் இயற்கை பேரழிவு. இப்படியெல்லாம் ஒரு 3-4 காரணங்களால என்ன ஆயிடுச்சு, ரோம சாம்ராஜ்யம் விழுந்து போனது அப்படின்றத நம்ம அறிந்திருக்கிறோம் வரலாறு படிக்கும் பொழுதும். அந்த காரியத்தை தான் கிறிஸ்து செஞ்சிருக்கிறார். அதை தான் நாம் இங்க வேதத்துல பார்க்கும்போது வாதைகள் வழியா அதை பார்க்கிறோம். ஒவ்வொரு வாதையும் எதை வெளிப்படுத்துகிறது என்பது குறித்து ரோம சாம்ராஜ்யத்தை கர்த்தர் எப்படி அடித்தார், எப்படி அழித்தார், அதோட ஏன் அழித்தார் என்பதை குறித்தெல்லாம் நாம் அதை படிச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே நீங்கள் முதல் முன்னுரையை நீங்கள் முதல் படித்துக் கொள்ளுங்கள். அது பிறகு இந்த வேத புஸ்தகத்தில் நாம் படித்து தொடர்ந்து நாம் படிக்கும் பொழுது அது மிகுந்த பிரயோஜனமா இருக்கும். இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்துல முதலாம் அதிகாரத்திலே முதல் வசனமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறபடி அந்த வசனத்தை வாசிக்கிறேன். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவை ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள், சீக்கிரம் என்ற ஒரு வார்த்தையை பாருங்கள். ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதும் போது கிபி 90ல இருந்து 96க்குள்ள அப்படின்னு சொல்லி அத வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். கிபி 90, இயேசு பிறந்ததுல இருந்து 90 வருஷம், முதல் நூற்றாண்டு கூட ஒன்றும் முடியல அப்போ எழுதப்படுகிறது. இன்னைக்கு எத்தனாவது நூற்றாண்டு? இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டுல இருக்கிறோம் அல்லவா? 2000 வருஷம் தாண்டி இருக்கிறோம்.
அப்போ சீக்கிரம் என்று சொல்லும்போது எழுதப்படும் பொழுதே நம்ம சீக்கிரமா கணக்கு பண்ணிக்கணும். அது ஏதோ இன்னைக்கு கணக்கு பண்ணி சீக்கிரமா ஏதோ வரப்போறேன் ஏதோ சீக்கிரமா அப்படின்ற அர்த்தத்துல இல்ல. அந்த நாட்கள் எழுதப்பட்ட சீக்கிரம், சீக்கிரத்தில் ஏதோ ஒண்ணு சம்பவிக்க வேண்டியவைகளா இருந்தது, அவசியமா நடக்கணும், ஆனா சீக்கிரமா நடக்கணும் அப்படின்ற தரிசனத்தோடு என்ன செய்யறாராம், தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் போது, ஊழியக்காரர்கள் சொல்லும் போது அன்னைக்கு யோவானுக்கு ஏன்னா அன்னைக்கு அவர் தான் சபை நடத்துனதுல கிட்டத்தட்ட சீனியரா இருக்கிறார். ரொம்ப வயது முதிர்ந்த வயது. வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க அவருக்கு எப்படியும் 95 வயதாக இருக்கும் என்று சொல்கிறார். 90ல இருந்து 95 வயது வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. ரொம்ப முதிர்ந்த வயது. அது மாத்திரமல்ல, அவர் தான் சபையை நடத்தி அந்த நாட்கள் நடத்தி சபை நடத்தினதா இருந்தார். உபத்திரவ நாட்களுக்கு முன்பு, உபத்திரவத்துக்கு முன்பதாக அவர் சிறையிருப்பு ஜெயிலுக்கு போறதுக்கு முன்பதாக வரைக்கும் நடத்தி கொண்டிருந்தார். அதுக்கு முன்பதாகவே பவுல் அப்போஸ்தலன் இறந்து போயிட்டார். அவரையும் ரத்த சாட்சியா மரித்து விட்டார். பவுல் அப்போஸ்தலன் மரித்து, பேதுரு இல்லை, பல அப்போஸ்தலர்கள் இல்லை, கடைசியில் இருக்கிற இவர் மட்டும்தான் அப்போஸ்தலரா இருக்கிறார் அந்த நாட்கள்ல. அது பிறகு ஊழியக்காரர் வந்திருக்கிறாங்க. பட் ஆனா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த அந்த வரலாற்று அந்த ஓட்டத்தோட கிறிஸ்துவின் நாட்கள்ல இருந்த ஊழியக்காரர்களே இவர் தான் சீனியரா இருக்கிறார். அப்போ இவர் வந்து நாட்களை பார்க்கும் பொழுது, இவருடைய நாட்களை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வயது முதிர்ந்த ஒரு தோற்றத்துல அந்த நாட்கள்ல எழுதப்படும் போது அவருக்கு காட்டுறாரு. அவரால் பராமரிக்கப்பட்ட அந்த 7 சபைகள்னு சொல்லும்போது அந்த அவருடைய கண்காணிப்பில் இருந்த 7 சபைகள் என்று அர்த்தப்படுகிறது. ஆகிலும் அவர் 7ன்றது 7 சபைக்கு மாத்திரமல்ல, நமக்கும் அது எழுதப்படுகிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். அதோட சத்தியங்களை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்போ யோவானுக்கு என்ன சொல்றான், யோவானுக்குன்றதை விட எல்லாருக்குமே சேர்த்துதான் சொல்லப்படுகிறது. சரி, அப்போ என்ன செய்யறாராம், ஒரு காரியத்தை சீக்கிரமா யார் கொடுக்குறா பார்த்தீங்கன்னா, தேவன் இயேசு கிறிஸ்து ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாய் யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். 4 கை மாறுது. கர்த்தர் தேவன் யார்கிட்ட கொடுக்கிறாரு? இயேசு கிறிஸ்துட்ட ஒப்புவிக்கிறார். இவர் தம்முடைய தூதன், கிறிஸ்துவின் தூதன், ஒரு தூதனை அனுப்பி, ஏன் தூதர்கள் மூலமா சொல்லப்படும் பொழுது ரொம்ப அதிகமா கவனம் செலுத்துவாங்க யூதர்கள், விசேஷமா பரிசேயர் மார்க்கத்துல இருக்கிறவங்க. ஒரு ஆவி ஒரு தேவதூதன் இவனோடு பேசினது உண்டானால் நாம் தேவனோடு எதிர்த்து நிற்க கூடாதுன்னு சொல்லி பரிசேயரே பேசினாங்க இல்லையா, பவுல் பிரசங்க மேடையில பேசி கொண்டிருக்கும் போது. அப்போ இங்க சொல்லப்படுகிறது தூதர்கள் மூலமா சொல்ல, நியாயப்பிரமாணம் தேவதூதன் மூலமா கொடுக்கப்படுது. மோசேகிட்ட கொடுத்தாலும் மோசேகிட்ட யார் கொடுத்தாலும் ஒரு தேவதூதன் மூலமா தான் கொடுக்கப்படுகிறது. ஆகவே தேவதூதன் மூலமா பேசினார் நிச்சயமா யூதர்கள் பயப்படுவார்கள், கீழ்ப்படிவார்கள் என்பதை நோக்கத்தோடவும் தூதர்களை வைத்துதான் இந்த யோவானுக்கு கடைசியா கொடுக்கப்படுகிறது. தேவன் இயேசு கிறிஸ்து கொடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்து தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி கையில கொடுக்குறாரு. தம்முடைய தூதனை யார்கிட்ட வந்து கொடுக்குறாரு? கடைசியா யோவான் வந்து கொடுக்குறாரு. அப்போஸ்தலனா யோவான் கையில கொடுக்கப்படுகிறது. இந்த விசேஷம் காட்டப்படுகிறது வேத வாக்கியங்கள். சரி, அப்போ இதுல வசனங்கள், இது கை கொள்கிற பாக்கியவான்கள், இதெல்லாம் சொல்லப்படுகிறது. விசேஷமான 7ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று சொல்லப்படுகிறது. என்ன சொல்றாரா? இதோ மேகங்களுடனே வருகிறார், மேகத்திலிருந்து வருகிறார், மேகங்களுடனே வராரு அப்படின்னு சொல்லி, இதோ அப்படின்னா பிகோல்டு, இதோ அப்படின்னா இப்போது கண்ணை திறந்து பாருன்னு அர்த்தம். பிகோல்டு, மேகங்களுடனே வருகிறார். இது என்ன வருகை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து பிரத்யட்சமா வருவார் ஒரு நாள், நாம் எல்லாரும் விசுவாசிக்கிறோம். ஆமென். சரீர உயிர்த்தெழ தர வேண்டும். ஆனால் இங்கே மேகங்களுடனே ஏன் வராரு, அதோடைய அர்த்தம் என்ன என்று சொல்லப்படும் பொழுது, வேதத்துல அந்த மேகம் எதை அடையாளப்படுத்த, மறைவுக்கானவைகளா இருக்கிறது. ஏன் கிறிஸ்து மறைந்து வருகிறார் இந்த சூழ்நிலையில பார்க்கும் பொழுது, அதுதான் இப்ப தியானிக்க போறோம். ஏன் கிறிஸ்து வரணும்? அதுவும் யோவானுக்கு பத்மு தீவுல வருகிறதை ஏன் காட்டுகிறார்? கிறிஸ்து வருகிறதை காட்டுகிறார். ஏன் காட்ட வேண்டும்? சீக்கிரம் என்று சொல்ல ஒரு சம்பவத்தை படிக்கிறோம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்று சொல்லப்படுகிறது. இதோ மேகங்களுடனே வருகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன் மேகத்தில் வசனத்துல மாதிரி படிக்கும் பொழுது சங்கீதம் 105:39 இவ்வாறாக வாசிக்கிறோம். 105:39 அவர் மேகத்தை மறைவுக்காக விரித்து இரவை வெளிச்சமாக்குறதுக்காகவும் அக்னியை தந்தார். மேகத்தை மறைவுக்காக வைக்கிறாராம். மறைந்திருந்து வருகிறார் குமாரன். மனுஷகுமாரன் எப்படி வருகிறார்? மறைந்து வருகிறார். முதல் நூற்றாண்டுல அப்படி சொல்லும்போது நீங்க ஆண்டு வந்துட்டாரா, வருகை வந்துருச்சா அப்படின்னு நீங்க தயவு செய்து தப்பா நினைக்க வேண்டாம். இது ஒரு மறைமுகமான அடையாளத்துவ வருகை. அதை நான் உங்களுக்கு போக போக சொல்றேன். இங்க எதை சொல்லப்படுது, அதே இந்த வருகை தான் இங்க மத்தேயு 24:30 சொல்லப்படுகிறது. மத்தேயு 24:30 என்ன சொல்லப்படுகிறது பாருங்களேன். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். இது என்ன சொல்லப்படுகிறது? இந்த 24ஆம் அதிகாரம் நீங்க வீட்டுல படிச்சாலே தெரியும். முதல் வசனத்திலிருந்து சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்துட்ட கட்டடங்களை காட்டுறாங்க. எருசலேம் கட்டடம், தேவாலயத்து கட்டடங்களை காட்டுறாங்க. இந்த ஆலயம்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா, இந்த கட்டடம்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, எவ்வளவு 46 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு, எவ்வளவு பொறுமையா கட்டியிருக்கிறோம் அப்படிலாம் சொல்லி பேசுறாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு 2ஆம் வசனத்துல, இவைகள்லாம் பாக்குறீங்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும் காலம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எல்லாமே இடிக்கப்பட்டு போகும். அப்பதான் அவங்க கேட்கிறாங்க, உங்களுடைய வருகைக்கு அடையாளம் என்ன, உலகத்தின் முடிவுக்கு என்ன, இந்த உலகம் முடிவு அப்படின்னு சொல்லும் பொழுது டோட்டலா உலகத்தின் ஆளுகை செய்கிற அந்த நாட்கள் ஆளுகை செய்த ராஜ்யத்துக்கு ஒரு முடிவு என்ன அந்த நோக்கத்துல கேட்கிறாங்க. கட்டடம் இடிக்கப்படும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அதோடு சேர்ந்து இந்த வார்த்தை பேச்சுகள் நடக்கிறது. இதை நீங்க ஒரு வரலாறு படித்து பார்ப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து கிபி 33, 34 இல்லையா, அதோடைய டைம், அவர் அந்த டைம்ல தான் அவர் என்ன பண்றாரு, மரிக்கிறார். 33 வருஷம் உயிரோடு இருந்தான்னு சொல்லி ரெக்கார்ட்ல சொல்ல போய் அங்கிருந்து அவர் சொல்றாரு, இதெல்லாம் இடிக்கப்பட்ட காலம், எருசலேம் இடிக்கப்பட்ட காலம்னு சொல்லும் பொழுது நீங்க வரலாறுல படிச்சீங்க 70ல கிபி 70ல எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அப்போ கல்லின் மேல அந்த காலம்தான் அவர் சொல்லுற காலத்தோட ஒரு காலமா அந்த 24 சொல்லப்படுகிறது. என்ன சொல்றாரு, ரொம்ப அந்த காலம் பயங்கர பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய் வரும். இதெல்லாம் ஏன் சொல்றாரு அப்படின்னா, உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறதுக்கு ஆவியான வைத்திருக்கிறார். ஆமென். ஆவியானவர் எதுக்கு இருக்கிறார்? அவர் உலகத்தை கண்டித்து அவர் என்னை விசுவாசியாதபடினால் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உலகத்தை என்ன பண்ணுவாரு? உலகத்தை என்ன என்னது? பரிசுத்தவான்கள் கிடையாது, சபை கிடையாது, அதுக்கு வெளியில இருக்கிற ஜனங்கள். கர்த்தரால், அதாவது இயேசு கிறிஸ்து சொல்லுவார்ல, என்ன சொல்லுவாரு? களையும் நாத்தும் வளரட்டும். அப்போது களையை என்ன பண்ணுவாரு? அக்னியில ஆமா சுட்டெரிப்பார்கள். நீங்க ரெண்டையும் சேர்ந்து ஒரே இதை வெட்டிடாம களை நாத்து வளர விடுங்கன்னு சொல்லுவார். அதுபோலதான் கர்த்தரை அறிந்த ஜனம், பரிசுத்தவான்கள், தேவ சபை, தேவ சபைன்னு ஒன்று கர்த்தர் பிரிக்கிறார். கர்த்தரை அறியாம இருக்கிற வெளியே இருக்கிற ஜனங்களை அவர் என்ன செய்யறாரு? உலகத்தார்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து நீங்க உலகத்தார் அல்ல, நான் உலகத்துல உங்க என்ன பண்ண பிரித்தெடுத்தேன்னு சொல்றாரு. அப்ப இங்க என்ன சொல்ல வர்றாரு? இதோ வருகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, மேகங்களுடைய வருகிறார்னு சொல்லும் பொழுது அந்த 24ஆம் மத்தேயு 24 என்னென்ன சொல்லப்படுகிறோ அதெல்லாமே இந்த வெளிப்படுத்தும் விஷயத்துல பின்னாடி நடந்துட்டே இருக்கும். நீங்க ரெண்டு கம்பேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அவர்கள் அங்கேயும் சொல்லப்படுகிறது, மனுஷகுமாரனை பார்த்து புலம்புவார்கள், அவருடைய வருகையை பார்த்து புலம்புவார்கள். இங்கேயும் அதே தான் புலம்புவார். அப்ப பிரத்யட்சமா அவரை பார்த்து அழுவாங்களா, அல்லது அவர் கொடுக்கிற அந்த வாதையை அவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சதை நினைச்சு அழுகுறாங்களா என்று பார்க்க வேண்டும். இந்த வருகை, இந்த வரேன் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, எங்களுடைய ரத்தத்தை குறித்து எதுவும் நியாயம் தீர்ப்பு செய்யாம இருப்பீங்கன்னு சொல்லி வெளிப்படுத்த விஷயத்துல பரிசுத்தவானுடைய ரத்தங்கள்லாம் பேசுது ஆண்டவர்கிட்ட. நாங்க ரத்த சாட்சியா மறிச்சோமே, எங்களை இந்த அளவுக்கு எங்களை கொண்டு போட்டாங்களே ஆண்டவரே. ஒருவேளை அந்த பவுல் ரத்தம் கூட பேசியிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, பவுலுடைய தலையை வெட்டுறாங்க, எதுக்காக வெட்டுறீங்க சொல்லுங்க பாப்போம்? நீதிமான் தானே, பரிசுத்தவான் தானே, ஒரு அப்போஸ்தலர் அல்லவா, அவருடைய தலையை ஏன் வெட்டுறாங்க? அப்ப அந்த ரத்தம் பேசுவோம், அந்த ரத்தம் வெட்டினவங்களுக்கு நியாயத்தை பேச வேணாமா? நீதியை கொடுக்கணும்ல. அவருடைய ரத்தம் கேட்டிருக்கணும்ல இயேசுட்ட, என் ரத்தத்தை செஞ்சுட்டாங்க, ஏன் என் ரத்தத்தை சிந்தணும், நான் என்ன துரோகம் பண்ணேன்? இயேசுவே கேட்டாரு, நான் தகாத ஒப்புவித்தா நீ தகாத ஒப்பி, நான் தகுதியாக ஒப்புவித்தா என்னை ஏன் அடிக்கிறேன்னு கேட்கிறாருல்ல. அந்த நியாயம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த நியாயத்தை தான் கேட்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களை தொழுகிறவன் அதை கண்மணியை தொழுகிறான் இந்த பழைய பாட்டுல வசனத்தை வாசிக்கிறோம். முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமான இயேசுவே சொன்னார் பவுல்கிட்ட, முள்ளில் உதைக்காத உனக்கு தான் கடினம். பவுலே பவுலே, நீ என்னை ஏன் என்னை துன்பப்படுத்துற? லிட்டரலா கேட்டது வந்து இயேசு கிறிஸ்து நாட்கள்ல பவுல் இல்ல, இயேசு கிறிஸ்து பரமேறின பிறகுதான் பவுலே ரட்சிக்கப்படுறார். அப்ப பவுல் ஏன், இயேசு கிறிஸ்து ஏன் பவுல்கிட்ட வந்து என்னை ஏன் துன்பப்படுத்துன்னு ஒரு கேள்வி கேட்கணும். ஏன் அவர் சபையை துன்பப்படுத்திக்கிட்டு இருந்தார். சபையை தொட்டா அவரை தொட்ட மாதிரி, சபையை ஒருத்தன் தொட்டான் அவன் கெட்டான். தேவ பிள்ளையே விசுவாசியே உன்னை ஒருத்தன் தொட்டான் அவன் கெட்டான்னு வச்சுக்கோ. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் கண்டிச்சுட்டு போட்டோம். என் பிள்ளையை நான் கண்டிச்சுக்கிட்டேன், என்ன வேணா பண்ணிக்கிறேன், தலையை கொட்டிக்க அவனை ஒழுக்கத்துக்கு கொண்டு வர, நீ யாரு? ஆமென், அல்லேலூயா. எந்த பெத்த தாயும் தன் பிள்ளை சேட்டை பண்ணா அது கண்டிச்சா அது திருப்தியா இருக்கும். ஆனா ஊரா போறாள் பாரமெல்லாம் அடிக்கிறதுக்கு அவளுக்கு பிடிக்காது, விட்டு கொடுக்க முடியாது. அது போலதான் ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளை விசேஷம் பரிசுத்தவங்க என்ன செஞ்சாங்க, ஊழியம் செஞ்சாங்க, தேவ ராஜ்யத்தை கட்டினாங்க. அவங்களுக்கு விரோதமா என்ன பண்றான் பவுல், பழைய அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக பவுல் அப்போஸ்தலன் அவர்களுக்கு நிருபங்களை வாங்கி அவர் உபத்திரப்படுத்தணும் போய்கொண்டிருக்கும் போது முள்ளில் உதைக்கிறது கடினமாம், என்னை ஏன் துன்பப்படுத்தணும்னு கேட்கிறேன். கேட்கும் தேவஜனமே, இதுக்குதான் ஏன் இயேசு கிறிஸ்து வரை முதல் நூற்றாண்டுல மறைமுகமா ஏன் வந்தார்? மறைமுக வருகை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தாவீது சொல்றான், தாவீது உன் தேவன் எங்கே என்று புறஜாதி என்று என்ன கேட்கிறாங்க. உன் தேவன் எங்கேன்னு அவங்க கேட்கிற கேள்வி நாளோறும். இது எப்படி இருக்குன்னா, புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல ரோம சாம்ராஜ்யம் விசுவாசிகளை வேதனைப்படுத்தி உன் ஆண்டவரை கூப்பிடு, உன் தேவனை கூப்பிடு, உன் ஆண்டவரை வர சொல்லி இறங்கி உன் ஆண்டவரை இப்ப அற்புதம் செய்ய சொல்லுன்னு சொல்லி அவர்களை கொடுமைப்படுத்தி அவர்களை பழித்து அவர்கள் விரோதமா பண்ணின எவ்வளவு உபத்திரவம் எங்கே, எவ்வளவு உச்சகட்ட உபத்திரவங்கள், சொல்லப்பட்ட தூஷணங்கள். அவன் சொல்லியிருப்பான், அவன் ஆண்டவருக்கு வர சொல்லியிருப்பான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது நீ தேவனுடைய குமாரனை இறங்குவான்னு சொல்லி நின்னுட்டாங்க அல்லவா? அதே போலதான் அநேக சிலுவையில் சுமந்து கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து கொண்டிருந்தார், ஒரு வாயும் திறக்கல. அதே போலதான் முதல் நூற்றாண்டு விசுவாசிகள் சிலுவையை சுமந்து கொண்டிருந்தார்கள், ஒரு வாயும் திறக்கல. அப்போ ஆண்டவர் ஒரு சத்தம் வர்றாரு, என்ன சொல்ற, நான் வர்றேன், இந்த இறங்கி வர்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல முறையிட்டு கொண்டிருந்தார்களாம், அவர்களை விடுவிக்கும்படி நான் இறங்கினேன், இந்த வந்துட்டேன்னு சொன்னார். தேவன் இறங்கினேன்னு சொன்ன முதல் முதலாக யாத்திரா புஸ்தகத்தை படிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக தேவன் என்ன பண்ணாரா? இறங்கினேன். ஆமென், இறங்கினேன், அவர்களை விடுவிக்கும்படி நான் இறங்கினேன். அதுதான் தேவன் வந்தார். அதே போலதான் இந்த சம்பவம். இந்த வந்துட்ட வருகிறார். இது வரைக்கும் நீங்க ஆண்டவரை கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்களா? இது வரைக்கும் ஆண்டவர் ரத்தத்தை யார் கேட்க போறா? அவருடைய ரத்தத்தை சிந்தனா அவர் யார் எங்க வந்து கேட்க போறாருன்னு சொல்லி என் ஜனத்தை தொட்டையா இந்த வரேன் அப்படின்னு சொல்லி மனுஷகுமாரன் வருகை மேகங்களுடனே வருகிறதை கர்த்தர் காட்டுகிறார். இதோ வரார். அந்த ஃபீலிங், இந்த வார்த்தை அதிகமா முதல் நூற்றாண்டு விசுவாசிகள் பலப்படுத்தியிருக்கு. கர்த்தர் வர்றார் உன் பக்கத்துல, உபத்திரவத்தை உன்னை ஆறுதல்படுத்த வருகிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லும்போது அன்னைக்கு பிழைத்திருந்த விசுவாசிகள் அல்லது மரித்துக் கொண்டிருக்கிற விசுவாசிகளுக்கும் மிகுந்த ஆறுதலா இருக்கும். ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் அந்த நாட்கள உயிரோடு இருந்தவர்களுக்கும் மரித்து அவரோடு இருந்தவர்களுக்கும் பேசின புஸ்தகம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். தேவனுடைய புஸ்தகமானது, தேவனுடைய வார்த்தையானது இம்மைக்கும் மறுமைக்கும் பேசிக் கொண்டிருக்கும். மறுமையிலும் பேசும் நடத்துகிற வார்த்தை. வானங்களில் அவர் வசனம் இருக்கிறதாம். இயேசுவின் நாமத்தினால் வானோ பூதத்து பூமி கீழே எல்லா டைமென்ஷன்லையும் அவருடைய நாமம் இறங்குகிறது, அவருடைய ரெலம்ஸ் இருக்கிறது. ஆமென். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாராம்? மேகங்களுடனே வருகிறார், மறைந்து வர்றாரு. அப்படியே பிரத்யட்சமா வருகை வரல, மறைந்து இந்த சொல்ல அப்படி வர்றாரு. வரும்போது என்ன நடக்குதான்? அவரை பார்த்து எல்லாரும் புலம்புவார்கள். யார் புலம்பு? பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படி ஆமென், அப்படியே ஆகட்டும். இப்ப சொல்றாரு, அப்படியே புலம்பட்ட எல்லாரும். ஏன்? இந்த பூமியின் ஜனங்கள் விசுவாசிகளுக்கு கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவத்தை கொடுத்த ஜனங்கள். கிறிஸ்தவர்கள் ரோம சாம்ராஜ்யத்தோட கைகோர்த்து கொண்டு முழு இஸ்ரவேல் ஜன விசேஷ விசுவாசிகளுக்கு பரிசுத்தவான்களுக்கு உபத்திரவத்தை பண்ணின ஜனங்கள். ஆகவே அவர்கள் பார்த்து புலம்பும்படியாக கர்த்தர் வாதை அனுப்ப வருகிறார். உபத்திரவப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்க வருகிறார். உபத்திரவத்தை கொடுத்த ஜனங்கள், உபத்திரவப்படுத்தின ஜனங்களுக்கு வேதனை கொடுக்க, ஆக்கணை கொடுக்க, நீதியை கொடுக்க கர்த்தர் இறங்கிட்டார் என்பதை இந்த வேத செய்தியா இருக்கிறது. கேள்வி தேவ சனமே, அவருடைய வருகை, அவர் வருகிறார் என்ற சத்தியம் பிரத்யட்சமா இல்ல, மறைமுகமா இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே வருகிறார். எப்போ? ஒருவேளை நீங்க உபத்திரவத்துல வேதனையோடு இருக்கிறீங்களா? என் குடும்ப வாழ்க்கைக்கு வாங்க இயேசுவே, என் கணவர் ரட்சிக்கப்படல, அவரால் படுகிற உபத்திரம் பயங்கரமா இருக்கு. ஒருவேளை ஆபீஸ்ல ஒரு மேனேஜர், ஒரு எம்டி மூலமாக வருகிற உபத்திரங்களை பயங்கரமா இருக்கு. ஒருவேளை ஒரு சமூகத்தினால் வருகிற பாதிப்பு பயங்கரமா இருக்கு. விசுவாசின்ற விசுவாசத்தில் இருக்கிறபடியா பயங்கர போராட்டம். அது மாத்திரமல்ல, சர்ப்பத்தினால், வலு சர்ப்பத்தினாலும் சாத்தானுடைய போராட்டத்தினாலும் பாதிப்பு, அதனால வருகிற வேதனைகள், கர்த்தர் இறங்குவாரா வரமாட்டாரான்னு என் வாழ்க்கைக்கு என்னோட சீன் என்று சொல்லும் பொழுது அந்த சூழ்நிலைக்கு அந்த ஏற்ற நேரத்துக்கு அவர் வந்து இறங்க மாட்டாரா என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். ஆகார் இப்படிதான் அழுதா, என் பிள்ளைக்கா இறங்கு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் கண்ணீரோடு இருந்தார். ஆண்டவர் ஆகாருக்கு ஒரு கரெக்டா அந்த சீன்ல இறங்கினார். எப்படி? வார்த்தையில இறங்கினார். ஆகாரேன்னு கூப்பிடுறார். கூப்பிட்டு ஆகாருக்கு அற்புதங்களை செய்கிறார், பிள்ளையை காப்பாத்துறார். ஆமென். அது போலவே உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையும் சரி, கர்த்தர் வருகிறார் என்ற செய்தி மிகுந்த பலனை கொடுக்கிறார். மிகுந்த நியாயத்தை எதுவரைக்கும் நியாயம் செய்யாமல் இருப்பீர் என்று அந்த கேள்வி கேட்கிறாங்க. நீங்க போக போக உங்க வேத சத்தியம் அதிகமா ஆசீர்வாதமான சத்தியம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன், கேட்டுட்டே இருங்க. மிகுந்த ஒரு பலன் கொடுக்கும் இந்த வெளிப்படுத்த விசேஷம். அவ்வளவு தைரியத்தை கொடுக்கும். எவ்வளவு பெரிய ராஜ்யத்தையும் அழிக்கிற ராஜ்யம் அழிச்சு போட்டுருவார். ஒருவேளை பெரிய பெரிய ராஜாக்கள் மத்தியில் நான் அடைக்கப்பட்டிருக்கிறேன், பெரிய பெரிய ராஜாக்கள் என்னைய உபத்திரப்படுத்துறாங்கன்னு சொல்லிக்கிறேன். எவ்வளவு பெரிய கிங்டம் நெட்வொர்க்கா இருந்தாலும் என் ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து ஜெயிக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் ராஜாதி ராஜாவாய் கர்த்தர் ஆட்டுக்குட்டியானவர் ஜெயிக்கிறார். இந்த சத்தியம் தான் அவங்க நமக்கு பலனை கொடுக்கிறது. எவ்வளவு பெரிய மனுஷன் கர்த்தருடைய ராஜ்யம் ஆவியான யுத்தம் பண்ணுவார், கிறிஸ்து யுத்தம் பண்ணுவார், நம்மை பிள்ளைக்காக வழக்காடுவார். ஆமென். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, மேகங்கள் மேல் வருகிற கர்த்தரை பார்க்கிறோம், தியானிக்கிறோம். இந்த நாட்கள்ல மறைந்து வருகிறவரே, இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில என்னென்ன உபத்திரத்துல இருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில யார் யார் உபத்திரம் நெருக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பலனளிக்க வாரும். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் வாரும், ஒவ்வொரு சமூகத்திலையும் வாரும். ஆமேன், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி யோவான் சொன்னது போல அன்னைக்கு எகிப்து ஆண்டவரே ரோம சாம்ராஜ்யத்தை அழிக்க வந்து, எகிப்தை அழிக்க இறங்கி மக்களை விடுவிக்க வந்தீர். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுக்காக இறங்கி வாரும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகோள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அடுத்த பாட்டுல இன்னும் இதில் உள்ள சத்தியங்களை வெளிப்படுத்த விஷயத்தை தியானிப்போம். தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.